Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வணக்கம் அன்புள்ள கும்பராசிக்காரர்களே, இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு பெரிய மாற்றங்களையும் புதிய வாய்ப்புகளையும் கொண்டு வரக்கூடியது. கிரகங்கள் எவ்வாறு உங்களை காத்துக்கொள்கின்றன என்பதை நாமும் ஒன்றன்பின் ஒன்றாக பார்ப்போம். முதல்ல சூரியன். அக்டோபர் 17 வரை சூரியன் உங்கள் 8வது வீட்டில் இருப்பதால் நிதி, பாரம்பரிய சொத்து, காப்பீடு, வரி தொடர்பான விஷயங்களில் சற்று கவனம் தேவை. சில மறைமுக நன்மைகளும் இருக்கலாம். அக்டோபர் 17க்கு பிறகு சூரியன் உங்கள் 9வது வீட்டுக்குச் செல்கிறார். இது அதிர்ஷ்டம், ஆன்மீகம், உயர்நிலை நபர்களின் ஆதரவு, புதிய கற்றல் வாய்ப்புகள் ஆகியவற்றுக்கு நல்லது. மதிப்பு, புகழ் உயரக்கூடும். அடுத்தது செவ்வாய். செவ்வாய் அக்டோபர் 27 வரை உங்கள் 9வது வீட்டில் இருப்பதால் ஆன்மீகம், கல்வி, வெளிநாட்டு பயணங்கள் ஆகியவற்றில் ஆவல் அதிகரிக்கும். சில சமயங்களில் திடீர் முடிவுகள் தவிர்க்கப்பட வேண்டும். அக்டோபர் 27க்கு பிறகு செவ்வாய் உங்கள் 10வது வீட்டுக்குச் செல்கிறார். தொழில், பதவி, நிர்வாகம் ஆகியவற்றில் வேகமும் உற்சாகமும் அதிகரிக்கும். மேலதிகாரிகள் பாராட்டலாம். அடுத்தது புதன். அக்டோபர் 3 வரை புதன் உங்கள் 8வது வீட்டில் இருப்பதால் நிதி திட்டமிடலில், ரகசியமான ஒப்பந்தங்களில் எச்சரிக்கை தேவை. அக்டோபர் 3-24 வரை புதன் 9வது வீட்டுக்குச் செல்கிறார். இது கல்வி, ஆன்மீகம், சட்ட, வெளிநாட்டு தொடர்பாகியவற்றில் நன்மை தரும். அக்டோபர் 24க்கு பிறகு புதன் உங்கள் 10வது வீட்டுக்குச் செல்கிறார். தொழில், வியாபாரம், வாடிக்கையாளர் தொடர்பு ஆகியவற்றில் உங்களை முன்னிலைப்படுத்தும். அடுத்தது குரு. மாதத்தின் முதல் பாதியில் குரு உங்கள் 5வது வீட்டில் இருப்பதால் படிப்பு, காதல், குழந்தைகள், சிருஷ்டிப்பு ஆகிய துறைகளில் நன்மை தருவார். மாதத்தின் இரண்டாம் பாதியில் குரு உங்கள் 6வது வீட்டுக்குச் செல்கிறார். இதனால் வேலைப்பாடுகளில் சில சவால்கள், போட்டிகள், சட்ட ரீதியான விவகாரங்களில் கவனம் தேவைப்படும். ஆனாலும் குருவின் பார்வை உங்களை பாதுகாக்கும். அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் அக்டோபர் 9 வரை உங்கள் 7வது வீட்டில் இருப்பதால் துணைவர், கூட்டாண்மை, வியாபாரம் ஆகியவற்றில் நன்மை தருவார். அக்டோபர் 9க்கு பிறகு சுக்கிரன் உங்கள் 8வது வீட்டுக்குச் செல்கிறார். நிதி, சொத்து, காப்பீடு ஆகியவற்றில் நன்மையும் கவனமும் தேவைப்படும். அடுத்தது சனி. சனி மீனத்தில் அதன் சொந்த ராசியில் உங்கள் 2வது வீட்டில் இருப்பதால் நிதி, குடும்ப நிலை, சொத்து ஆகியவற்றில் மெதுவான ஆனால் உறுதியான முன்னேற்றம் கிடைக்கும். வார்த்தையில் நிதானம் வேண்டும். சனி உங்களுடைய முயற்சிக்கு பலன் தருவார், ஆனால் பொறுமையுடன் இருக்க வேண்டும். அடுத்தது ராகு கேது. ராகு உங்கள் லக்னத்தில் கும்பத்தில் இருப்பதால் தனிப்பட்ட முன்னேற்றம், தன்னம்பிக்கை, புகழாகியவற்றில் மாற்றங்கள் வரும். ஒரு சிலர் உங்களை பார்த்து கற்றுக்கொள்வார்கள். கேது சிம்மத்தில் உங்கள் 7வது வீட்டில் இருப்பதால் கூட்டாண்மை, துணைவர் தொடர்பில் கவனம் தேவை. புதிய கூட்டாண்மைகளை தேர்வு செய்யும் போது நிதானமாக இருக்கவும்.
அடுத்தது பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமைகளில் விநாயகருக்கு பச்சை பயிறு நைவேத்தியம் செய்யலாம். சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு எள் எண்ணெய் விளக்கு ஏற்றலாம். வியாழக்கிழமைகளில் குரு பகவானுக்கு மஞ்சள் பூ, எலுமிச்சை சாதம் நைவேத்தியம் செய்து வணங்கலாம். துர்க்கை அம்மனுக்கு செவ்வாய்க்கிழமைகளில் சிவப்பு பூ வழங்கலாம். வயதானவர்களுக்கு உணவு வழங்குதல் உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு பெரிய மாற்றங்களையும் புதிய வாய்ப்புகளையும் தரக்கூடியது. மாதத்தின் முதல் பாதியில் அதிர்ஷ்டம், கல்வி, ஆன்மீகம் ஆகியவற்றில் முன்னேற்றம். இரண்டாம் பாதியில் தொழில், பதவி ஆகியவற்றில் வலிமையான முன்னேற்றம். ஆனால் போட்டிகள் மற்றும் நிதி விஷயங்களில் சற்று கவனம் தேவை. நீங்கள் பக்தியுடனும் பொறுமையுடனும் நடந்தால் இந்த மாதம் உங்களுக்கு மிகவும் சாதகமாக அமையும். உங்களின் வாழ்க்கை முன்னேற்றத்துக்கும் நலத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.